ஸ்ரீ குருபியோ நமக. என் பெயர் மோ. மஹாஸ்ரீ. நான் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவி. 12 ஆழ்வார்களின் முதல் ஆழ்வாரான பொய்கை ஆழ்வார் பற்றி வழங்கும் ஒரு சிற்றுரை. பொய்கை ஆழ்வார் ஒரு குளத்தில் பொய்கை தாமரை பூவில் பிறந்தார். அதனால் இவருக்கு பொய்கை ஆழ்வார் என்று பெயர் வந்தது. இவர் காஞ்சிபுரத்தில் அவதரித்தார். இவர் எழுதிய பாடல்களின் தொகுப்பு முதல் திருவந்தாதி என்று அழைக்கப்படுகின்றது. இதில் 100 பாடல்கள் உள்ளன. இந்த நூலில் பெருமாளின் பெருமைகளையும் பக்தியின் சிறப்பையும் எளிமையாக சொல்லி இருக்கின்றார். ஒரு முறை பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார் என 3 ஆழ்வார்கள் ஒரு சின்ன இடத்தில் சந்தித்தனர். அங்கே திருமால் நான்காவதாக வந்து அவர்களுக்கு காட்சியளித்தார். இந்த நிகழ்வை பொய்கை ஆழ்வார் உலகமே விளக்காகவும் கடலே எண்ணெயாகவும் கொண்டு பெருமாளுக்கு விளக்கேற்றினேன் என்று அழகாக பாடினர். அவருடைய பாடல்கள் இன்றும் பலரால் படிக்கப்படுகின்றன. இத்தகைய சிறப்புமிக்க பொய்கை ஆழ்வாரின் பாடலை நாமும் பின்பற்றுவோம். நன்றி, வணக்கம்.